பாண்டி வினோத், வாங்க வினோத், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டிபிலாம் மாற்றிட்டு இருக்கீங்க. வணக்கம் ரவி, ஹாய். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கேன். செல்வின், ஹாய் செல்வின். வாங்க மலேசியா மாறன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல் லைக் போட்டுட்டேன், thank you. Hi ஜனா, சாப்பிட்டாச்சா? இல்லை, சாப்பிட்ணும் இனிமேல் தான். சாப்பிட்றதுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு வராங்க, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னண்ணா நல்லா இருக்கானா? நானும் சூப்பராக இருக்கேன் செல்வின். சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆ பாண்டி, இப்போ தான் ஒரு சீன் முடிஞ்சு இன்னும் ஒரு சீன் இருக்குது, அதை எடுத்துகிட்டா கிளம்ப வேண்டியது தான். மகிழ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மகிழ். நான் ஒரே இருட்டாக இருக்குது. எங்கே இருக்கீங்க? காரில் இருக்கேன். நான் தான் ஃபஸ்ட்டு லைக்கு. செல்வின் தான் ஃபஸ்ட்டு லைக்கா? இல்லையே, வினோத் தான் ஃபஸ்ட்டு லைக்கு. ஆனால் உங்களுக்கு அப்படி தான் காட்டும். பரவாயில்ல, எல்லாம் லைக் போட்டிங்களா? சூப்பர், விடுங்க. லைக் வந்து இப்போ யாரோ லைக் போட்டுக்கிறீங்க. என்ன மாறா, ஆளே பார்க்க முடியலையே. பாண்டி மகிழ்ச்சிக்கு வணக்கம் சொல்லுங்க. ஒரே வேலை ஜனாதிபதி ஜனார்த்தனன். ஆமாம், கோவிலில். ஆ கிடையாது, நான் தான். ஆ மொத்தமே 3 லைக் தான் வந்திருக்கு. ஆனால் 4 பேர் சண்டை போட்டுக்கிறீங்க, எது எப்படியா? ஆ 3 லைக்குக்கு 4 பேர் சண்டை போடுறீங்க. நான் முதல்ல, நான் முதல்லன்னு எல்லாரும் லைக்கு நினச்சிங்கன்னா ஹார்ட்டை டச் பண்ணுறீங்களோ? உங்கள் ஃபோனை 3 செகண்ட்ஸ் அழுத்தி பிடிச்சிங்கன்னா லைக் சிம்பிள் வரும், அதான் லைக்கு. ஓகேவா? ஷூட்டிங்கில் தான் இருக்கேன் பாண்டி. இன்னைக்கு சனி மகாபிரதோஷம். ஆமாம். ஓ, ஃபிலிம் போயிட்டு இருக்கா அண்ணா, வாழ்த்துக்கள். நன்றி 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 ரவி. கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்றியா? சரி.
என் ஹார்ட் டச் பண்ணிட்டு இருக்கேன். உன் ஹார்ட்டை டச் பண்ணிட்டு இருக்கியா? பாரு. சூப்பர். அடுத்த படம் நடிக்க போக வேண்டும். அடுத்த படமா? அடுத்த படத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவன் தான் நம்ம ஒரே படத்துலேயே நம்மளை துரத்திடுவாங்க. ஏன் சகோதரிகளை காணோம்? நிஷாவை காணோம், ஹிபாவை காணோம், சித்ரா சிஸ்டரை காணோம். எப்போ வருவீங்க டேடி? கிளம்பிடுவேன்ப்பா. இங்கேருந்து 9:30க்கு கிளம்பிடுவேன். 10:30 11 o'clock உள்ளே வீட்டுக்கு வந்துடுவேன்ப்பா. பெரிய நடிகர் சொல்லணுமா? ஆமாம், thank you. நான் பெரிய நடிகர், ஹீரோ, கரெக்டு தான். அண்ணா அக்கா நல்லா இருக்காங்களா? அக்கா தான் சேட் பண்ணிட்டு இருக்காங்களே, மகிழ்ன்றது அக்கா தான். ரவி அக்கா, how are you? நாளைக்கு வரமோ? நாளைக்கு வரமோ வரமோ? நீ தூங்கு, நான் பெப்சி உமாட்ட பேசிட்டு இருக்கேன். நாளைக்கு வராமல் நீ தூங்கு பெப்சி. நாளைக்கு நீ வரமாட்ட. என்ன சொல்கிறேன்னு புரியல தம்பி. அக்கா பதில் சொல்லவே இல்லையே. சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்க. அக்கா என் மேலே கோவத்தில் இருப்பாங்க, கொலை காண்டில் இருப்பாங்க. 8 மணிக்கெலாம் முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. பட் சீனு இன்னொரு சீனு கண்டினியூ ஆயிடுச்சு, அதனால லேட் ஆகுது. ஒருத்தர் வரல, அவருக்கு அம்மா போட்டுச்சுன்னு. ஸோ அவரோட டைலாக்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டாங்களா, அதனால கொஞ்சம் டைம் ஆகுது. எங்கள் அவர் டைலாக்லாம் சேர்த்து நாங்கள் பேசுகிறோம். நானும் இன்னொருத்தர் ரெண்டே பேர் ஷேர் பண்ணிக்கிறோம். அக்கா கோவமா? ஆமாம் அக்கா கோவம்தான். அக்கா பதில் சொல்லவே இல்லையே அப்படின்னாங்க. நல்லா இருக்கேன் ரபி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா ரபி? ஷூட்டிங் சென்று நாளைக்கா? அடி பின்னிடுங்க அக்கா. ஏன்டா உனக்கு இவ்வளோ கொலவெறி? ஜனாதிபதி ஜனார்த்தன் அவர்களே இருக்கீங்களா? இன்ஸ்டாவில் போயிட்டீங்களா? பாண்டி சாப்பிட்டீங்களா? என் டைலாக் சொல்லுங்க. உண்டா யதீஷ், வா யதீஷ், எப்படி இருக்க யதீஷ்? நல்லா இருக்கியா?
கண்டிப்பாக மாறா. இது அடி பின்னிடுங்கன்றது. ஏன் டார்லிங் இப்படிலாம் பண்ணுற? அப்படிலாம் சொல்லக்கூடாது டார்லிங். ஒரு போலீஸ்காரு அப்புறம் பாடியில் ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா. எஸ் ப்ரோ, சாப்பிட்டாச்சா? யத்தீஷ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரவி எதோ போட்டு டெலீட் பண்ணிட்டேன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சண்டே லைவ் போடுங்க, நாளைக்கா போட்டுருவோம் ரவி. எக்ஸாமா இன்னும் முடியலையா யத்தீஷ்? எப்போ முடியுது? சாப்பிடணும் ரவி. குட்டி ஹாய் ப்ரோ. ஹாய் குட்டீஸ். பனைமட்டை ஒன்று ரெடி பண்ணி வையுங்க அண்ணாவை வெளுக்க. பனைமட்டை எங்கள் ஊரில் பனைமட்டையே கிடையாதே. எப்படி 22 23ஓட முடியுதா? ஓகே அக்கா, நைட்டுக்கு என்ன சாப்பாடு அக்கா? இன்னைக்கு சனிக்கிழமை, பிரதோஷம் வேறு. சாப்பிட்டேன் குட்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் பேர் என்ன குட்டீஸ்? உங்கள் பேர் என்ன? எங்கேருந்து பேசுகிறீங்க? லைவ் வந்தது ரொம்ப நன்றி. லைவ் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டீ கடைக்கு போகலாம், டீ கடைக்கு போகலாம் என்னை கூப்பிட்டாங்க, நான் வரல. சத்யாவா? சூப்பர். சத்யா எங்கேருந்து பேசுகிறீங்க? இட்லி குருமாவா? தலைவர் பதவி தேர்தல் எப்பொழுது? தலைவர் பதவி தேர்தல் எப்பொழுது? எப்போ தெரியலையே. ஒரு டைரக்டர் வராரு, ஆர்டர் போட்டு பணம் மட்டும் வாங்கி வைங்க. திருப்பூரா? சத்யா திருப்பூர்லேருந்து பேசுகிறீங்களா? சூப்பர். என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா? லைவ் லைவ் போட்டு
லைவாமா?
ஓ லைவா? எத்தனை பேர் பாக்குறாங்க?
சூப்பர் அக்கா. இட்லி குஷ்பு இட்லியா ஸ்னேகா இட்லியாமா?
இவர் வேற யாரும் இல்ல, ரெடின் கிங்ஸ்லேயோட தம்பி.
கிங்ஸ்லி தம்பியா? யாரு?
நீ அது இது கொண்டு போய் கொடுத்துருப்போம்.
என்னது?
ஏங்க நான் தண்ணி கேன் போடுவேன்.
இவர் ஒரு டைரக்டரு.
ஆமா.
வெளில வந்துட்டா.
ஏங்க நீங்க வேண்டாங்க, நான்லாம் லைவ் வரீங்க.
இல்லை பரவாயில்ல வாங்க, அப்போதாங்க நல்லாயிருக்கும். ஒரே நிமிஷம் வெளியில் இறங்கிடுவோம்.
In the sky, live in the sky.
வெளிச்சம் இல்லைங்க பாஸ், வெளிச்சம்
அந்த பக்கம் தான் வெளிச்சமாக இருக்குது.
இருட்டு அறையில்
கம்முனியா நீ.
லைவ் லைவ் லைவ்.
லைவ்யா? என் ஒய்ஃப் லைவ், என் ஒய்ஃப் லைவ்ல தான் இருக்காங்க,
இன்னையோட லைவ்ங்கிற ஒரு விஷயத்தை மறக்கடிக்கணும். இன்னையோட ஒரு விஷயத்தை லைவ் வந்து
லைவ்ல தான் இருக்காங்க.
ஆ இப்படி வாங்க.
நான் வரல.
நான் வரலைங்க.
அட வாங்க,
கம்முன்னு இருங்க.
ஏங்க நான்லாம் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபாலோவர்ஸ் அதிகமாயிடுவாங்க, மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்கும்.
நான் தூங்கிடுறேன். மேரிட் ஆயிடுச்சா சத்யா? பிரதரா சிஸ்டரா தெரியலையே சத்யா.
இல்லடா தம்பி, தின்னுட்டு வந்துட்டேன், பிஸ்கெட் போயிட்டு வந்துருக்கணும்.
இவர் ஒரு டைரக்டருங்க.
ஹாய்.
பாய்.
ஒன்றும் தெரியல இருட்டில்.
அப்படிதாங்க.
ஹாய் ஹாய் இல்ல பாய்.
யாரு யார் கத்துறது? தோ தோ இந்த சண்டால பாவி தான் கத்துறது.
தாத்தா
ரொம்ப அட்டகாசம் பண்ணுறதே இந்த பையன்தான். இந்த பையன்தான் கேமராமேன். கேமராமேன்
கேமரா பிடிச்சிருக்கிறதே நீங்க தான். என்னை பத்தி கேமரா மேனுங்கிறீங்க.
இது வேற department camera.
ம் live chat
Next CM smart Saravanan. ஐயோ
யாரு நீங்களா? Okay bye bye.
Car light கொடுங்க, வெளிச்சம் வரும். ஆ நெக்ஸ்ட் சிஎம் ஸ்மார்ட் சரவணனா. யதீஷ் வேணா, யதீஷ் போலீஸ் பிடிச்சிட்டு போய்டும் நம்மளை வந்து. அண்ணா ட்ரெஸ்ஸு கழட்டினா எது? அண்ணா ட்ரெஸ்ஸை கழட்டினா
கழட்டுங்க.
கலெக்டாக என்ன சொல்லுது?
கழட்டிட்டீங்களா?
Not sir Pandi வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. நானும் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஹார்ட் கொடுத்துருக்காருங்க.
எனக்கு எல்லாருமே ஹார்ட் கொடுப்பாங்க நமக்கு.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? 12 பேர்.
16 பேர் தான் பார்க்குறாங்க.
12 16. ஓ ஓகே.
இந்த இப்போ லைவ் கம்மி. நான் ரொம்ப நாள் லைவ் போடல. 200 பேர் 200 பேர் 300 பேர் இருப்பாங்க. ஸ்மார்ட் சரவணன் ஜேம்ஸ் பாண்டா
இருட்டுல என்ன பண்றீங்கிறதுக்கு இருக்குல என்ன பண்றீங்களா வேலை?
இருக்குல்ல, என்ன பண்ணுறீங்க? என் ஒய்ஃப் அது.
ஓ
ராஜி, இந்த பையன்தான் ராஜி. என்ன ரொம்ப முரட்டா விளையாடுறா ராஜி. டார்லிங்
நான் தான் நான் தான் நான் தான்.
ரொம்ப முரட்டு பையனா இருக்கிறா ராஜி. வா ஜனா, எப்படி இருக்கீங்க ஜனார்த்தனன்? இன்ஸ்டாலேருந்து திரும்பி வந்துட்டீங்க. சாப்பிட்டீங்களா ஜனாதிபதி? நான் நல்ல பையனுங்க, வாழ்த்துங்க. நான் நல்லா பண்ணுங்கன்னா வாழ்த்துக்கள். Thank you Rabi, மிக்க நன்றி. ரபி வந்து கவிதைலாம் பயங்கரமாக பின்னுவாருப்பா. இவங்க தான் என்ன சொல்லுவாங்க, நடிக்க போங்க நடிக்க போங்க வாழ்த்து வரேன்னு. இந்த பாண்டி ஜனாலாம் சான்ஸே வாங்கி தரேன்னாரு. வராங்க.
ஏ சோறு வந்துடுச்சு, சோறு வந்துடுச்சு, நான் போறேன்.
சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்காக தான் நின்னோம், வந்துருச்சு. சாப்பிட்டா ஒரே ஒரு சீன் தான், சாப்பிட்டு கிளம்புறேன். நான் இன்ஸ்டா பக்கமே போகலையா? டேரக்டர் சங்கர் படம் நடிக்க போகணுமா? சரி ஓகே, சாப்பிட்ற கூப்பிட்றாங்க, சாப்பிட்டு வந்துடுவா. என்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அண்ணா? ஆ
வாங்க, டீ குடிங்க வாங்க.
தட்டி விட்டாதீங்க அதை.
காசு கொடுத்தானா?
இவருக்கு டீ.
ஐயோ,
டீ ஊத்தி கொடுங்க.
டீ.
வாய் வாயிட்டு வந்து பொய் சொன்னாரா?
ஹாய் மகிழ் அண்ணா, நீங்கள் நல்லா பண்ணுங்க.
ஊற்றுனா தரேன். இல்லை ஊற்றிடுறேன், ஊற்றிக்கிறேன்.
பெருமையாக இருக்குது, எதிர்காலம் இருக்கு. Thank you.
யாருமே இல்லை.
இதுதான் இந்த படத்தில் வில்லன்.
யாருக்கிட்டங்க பேசிட்டு இருக்கீங்க?
இல்லை.
நானும் சரியா?
என்ன மாதிரியே மிஸ் ஆச்சு.
நீங்க டீ குடிக்க போனோங்க.
நீங்க நினைக்கிற
நேற்று இவரை தான் நாங்கள் காப்பாற்ற போனோம். காப்பாற்ற போன இடத்துல என்ன தலையை கிரு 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 சுற்றி தூக்கி போட்டாங்க.
அவர் லைவ்ல போட்டுருக்காருங்க உங்களை லைவ்.
ஒரு ஹாய் சொல்லுங்க.
சார் குடிக்கிறீங்களா சார்? சார் டீ குடிக்கிறீங்களா?
டீ குடிக்கிறீங்களா கேளுங்க.
சார் சார் டீ குடிக்கிறீங்களா சார்? டீ குடிக்கிறீங்களா?
நெக்ஸ்ட் மூவில ஹீரோ தானே smart saravanan.
ஆமாங்க, இவர் தாங்க ஹீரோ.
என்ன பத்தி யாரும்
சாரிங்க ஜீரோ.
நம்பிடாதீங்க.
சாரிங்க ஜீரோ.
கலாய்க்கிறாங்க.
கலாய்க்கிறாங்க.
அண்ணா நீங்க நல்லா பண்ணுங்க, பெருமையா இருக்கு, எதிர்காலம் இருக்கு.
எதிர்காலம் ரொம்ப 70 வாட்ஸ் பல்பு.
பெருமையா
ஹாய் அண்ணா நல்லா, என் ஒய்ஃப் இது மகிழ். ஹாய் அண்ணா நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க.
இந்த புடிங்க, எங்க அவரு?
நீங்க இருக்கீங்களா?
இந்தாங்க, வாங்க. இந்தாங்க சார்.
இது அவரோட வீடு தான். இது அவரோட வீடு தான்.
ஏங்க என்ன பெரிய
போட்டாச்சுங்க.
அவரோட வீட்டில் தான்.
ஏங்க இவங்களுக்கு
சரவணன்
குடிச்சிட்டேன்.
அவங்களுக்கு கொடுங்க, யாரை காட்டுறீங்களா?
இவர் தான் மாமா ராஜி, இவர் தான் அந்த மாமா.
ஜில் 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 ஜில்.
சாப்பிட்டீங்களா ஜனா? இவர் தான் அந்த மாமா.
ஜில்லுன்னு குடிப்பாரு.
என்ன மாமா பேருனா? ஐயோ மறந்துட்டேனே. அஜால் குஜால். ராஜி இவருக்கு தான் அஜால் குஜால் பேர் வச்சிருக்கேன்.
எப்படி தெரியுமா அது?
டீ சாப்பிட்றீங்களா?
தெரியுமா அது?
நீங்க தெரிவிங்க, அவங்க அங்க பார்த்து
அவங்க தான் நமக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க மெசேஜ்
சரி, இது வேற செல்ல பார்க்கணும், எப்படி பார்க்கறது காட்டுங்க.
பார்க்கலாம்.
வேற செல்லு பாக்க
என் யூடியூப் லைவ், யூடியூப்ல smart saravanan சொல்லி போட்டீங்கன்னா வரும்.
அது போய் நம்ம சப்ஸ்கிரைபர்
என்ன குடிக்கிறீங்க? சரக்காவா சண்டாளா? சரக்காடா குடிப்பாங்க.
இல்லப்பா, டீ சாப்பிட்றோம்பா.
வீடு சூப்பரா இருக்கான்.
வீடு சூப்பரா இருக்கா?
சரவணன் வீடுன்னு போட்டு விடு.
வீட்டோட ஓனரை காமிச்சிருங்க.
ஐயோ ஏங்க நீங்க
அவர் தான் வீட்டோட ஓனர்.
அதையும் காமிச்சிட்டீங்களா?
ஆ.
எல்லாம் சும்மா அப்படி டிவியில பார்க்கும்போது அப்படி தெரியுது.
சுத்து செல்ல
இல்ல அப்படிலாம் பெரிய வீடுலாம் இல்ல, சும்மா சின்ன வீடு.
எல்லாமே
இந்த நேரத்துல யாராவது டீயா கேக்குறாங்க.
ஐயா சின்ன வீடுன்னு சொன்னாதான் தப்பு.
அது இது சின்ன வீடுனா இப்ப பெரிய வீடு எங்க இருக்கு? இது சின்ன வீடுன்றாரு, அப்ப பெரிய வீடு எங்க இருக்குண்ணே?
அதான் அதுதான் தப்பு.
உள்ள இருக்கவங்களுக்கு தெரியுமா?
என்னய்யா?
சார் லைவ் வேற போயிட்டு இருக்காட்டுக்கு.
ஹாய் மாமா அண்ணா, எப்படி இருக்கீங்க? மாமா உங்களுக்கு தான் மாமா. என் ஒய்ஃப் கேட்குறேன். ஹாய் மாமா அண்ணா. இவர் பேர் என்ன தெரியுமா ராஜி? இவர் உன் பிரதர் பேர் தான் மகாதேவன்.
சொன்னா காட்ட மாட்டேன்.
இல்ல, என் ஃபோன்
அவர் பேர் ஏழுமலை அண்ணன். சிரிக்கிறார் பாருங்க, ஏழுமலை அண்ணன். அவங்க பொண்ணு அவங்க பையன் எல்லாம் இந்த படத்துல இருக்காங்க. இவர் தான் முக்கியமான ரோல்ல இருக்காரு படத்துல.
த்ரில்லிங் த்ரில்லிங் சீன்லாம் வருது.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா?
எப்படி காப்பி உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறாரு பார்த்தீங்களா?
காப்பி தாங்க குடிக்கிறேன்.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஐயா போட்டாங்களா?
மேஸ்திரிக்கு
நான் சொன்னேனா இல்லையா? சின்ன வீடான்னு சொன்னீங்களா? சின்ன வீடா வரட்டுமா
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமான்னு கேக்குறாங்க.
உடனே மெசேஜ் வரும்.
அவங்க போட்டாங்களா?
அஜால் குஜாலா.
குஜாலு குஜாலு மாமா அவரு.
அவங்க வந்து சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஆமா, உடனே போட்டுறாங்க.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா எல்லாரும் கேக்குறாங்க.
எல்லாம் நல்லா இருக்கும். பாய்.
அதான் இதே மாதிரி பண்ணினே இருக்கட்டும்.
எங்க படத்தெல்லாம் பாருங்க எல்லாரும்.
பாருங்க, தியேட்டர்ல போய் பாருங்க.
தியேட்டர்ல போய் பாருங்க.
டவுன்லோட் பண்ணி தமிழ் ஆக்கர்ஸ்ல டவுன்லோட் பண்ணி பார்க்காதீங்க.
பார்க்காதீங்க, செல்லுல பார்க்காதீங்க.
நம்மள அவங்க பார்ப்பாங்க. அவங்க பார்த்து கீழே மெசேஜ் பண்ணுவாங்க. அதை கேட்டிருக்காங்களே.
படத்துல போய் பாருங்க.
எல்லாருமே பார்ப்பாங்க. என்னையா? சரி சரி, ஓகே, பாய். டைரக்டர் சார் கூப்பிட்டாரு. சீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதான் சீன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். பாய், லவ் you friends.